ஹாய் ஆல், நான் உங்கள் G M tailor and Aari designer. இன்றைக்கி என்ன தலைப்புனா எதிர்பார்ப்பு. எதிர்பார்ப்பு என்பது பெரும்பாலுமே நூற்றுக்கு ஒரு எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ், ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் கூட சொல்லலாம், ஏமாற்றங்களை மட்டுமே தரலாம். ஆனால் உன் உழைப்பும் உன் மீது நீ வைக்கும் நம்பிக்கை மட்டுமே என்றுமே நிலையானது. இப்போ எதிர்பார்ப்புங்கிறது எல்லா இடத்துலையுமே வந்து அதை நம்ம ஒரு எடுத்துக்காட்டு சொல்லலாம். என்னென்னா, அம்மா அப்பா வந்து பிள்ளைங்கக்கிட்ட எதிர்பார்த்துருப்பாங்க, நடந்திருக்காது. அப்புறம் வேலை பார்க்குற இடத்துல கல்வி, இப்போ கல்வின்னு பெரும் மெயினான அதை வந்து இதில் சொல்லாமா என்னன்னு தெரியலை. நிறைய எக்ஸாம் எழுதுகிறாங்க, எழுதிட்டு பாஸ் பண்ணலன்ட்டு நிறைய குழந்தைங்கள் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. எதிர்பார்த்து போகிறாங்க கண்டிப்பாக கிடைக்கும்ன்ட்டு, என்ன அப்படி ஒரு மன வலிமை இல்லாமல். அப்போது பிள்ளைங்க வந்து அம்மா அப்பா கிட்ட, அக்கம் பக்கத்தில், உற்றார் உறவினர்கிட்ட இப்படி இந்த லவ் பண்ணுறாங்க. லவ் பண் அது தோல் காதல் தோல்வி இருந்தாலுமே வந்து ஒரு சில இதை எதிர்பார்க்குறாங்க. காதல் தோல்வியாக இருந்தாலுமே ஒரு சிலதை எதிர்பார்த்து தான் பழகுறாங்க. உண்மையாக பழகுறாங்க உண்மையாக பழகுறவங்க வந்து அதை எதிர்பார்க்க மாட்டாங்க. ஆனால் ஒரு எதிர்பார்ப்போடு பழகும்போது அந்த இடத்துல ஏமாற்றம் அடைகிறாங்க. சரியா? இது மாதிரி நிறையா சொல்லிட்டு போகலாம். எனக்கு தெரிந்ததை என்னோடய அனுபவத்தில் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். அதனால் வந்து எப்போதுமே ஒருத்தங்கிட்ட எதிர்பார்ப்பு இல்லாமல் பழகுறது தான் நல்லது அப்படிங்கிறது என்னோட கருத்து. என்றைக்குமே எதிர்பார்ப்புங்கிறது ஏமாற்றத்தில் தான் கொண்டு முடியும் அப்படிங்கிறது. உங்களோட கருத்து என்ன அப்படின்னு என்னோடய கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். ஓகேவா? என்னோடய சேனல் பாருங்கள், பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Bye, see you all friends and family. உங்களை வச்சு நான் இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கேன், இன்னும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி நல்லாயிருக்கும்.